ஹே காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி சர்க்கரை பொங்கல் எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். நான் கால் கப் அளவுக்கு பைத்தம்பருப்பு எடுத்துக்கிறேன். முக்கால் கப் அளவுக்கு அரிசியை வாஷ் பண்ணி ஊற வச்சுக்கிறேன். இப்போ ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் நெய் விட்டு நம்ம எடுத்து வச்ச பாசிப்பருப்பை கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கலர் மாறணும்லாம் அவசியம் இல்லை, லைட்டாக ஸ்மெல் வர அளவுக்கு டோஸ்ட் பண்ணால் போதும். பருப்பு ஸ்மெல் வந்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச அரிசி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுப்போம். கிளறி விட்டுக்கிட்டு இதுக்கு தேவையான வாட்டர் நம்ம ஆட் பண்ணிக்கணும். அரிசியும் பருப்பும் சேர்த்து நம்ம ஒரு கப் எடுத்துருக்கோம் இல்லையா, ஒரு கப்புக்கு அஞ்சு கப் தண்ணி சேர்த்துக்கணும். நான் இன்னைக்கு நாலு கப் தண்ணியும் ஒரு கப்பு பாலும் ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ நல்லா க்ரீமியாக நமக்கு கிடைக்கும். ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துப்போம். ஒரு அஞ்சு காடமம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்ச நேரம் இது கொதிக்கிட்டோம். சைடில் இன்னொரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணி அதில் நம்ம நட்ஸ் எல்லாம் ஃப்ரை பண்ணிப்போம். நான் இன்றைக்கி கேஷ்யூஸும் ரைசின்ஸும் எடுத்துக்கிறேன். கலர் மாதிரி நல்லா ரைசின்ஸ்லாம் உப்பி வர அளவுக்கு ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்ம விசில் வச்சிடலாம். ஃபோர் டு ஃபைவ் விசில்ஸ் வந்தால் போதும். இப்போ நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணிடலாம். நான் இன்னைக்கு ரெண்டு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். அதாவது மூணு முழு அச்சு வெல்லம் கட்டி எடுத்திருக்கேன். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி இதை நல்லா நம்ம மெல்ட் பண்ணிக்கலாம். பாகு ரெடியானதும் ஸ்ட்ரெயின் பண்ணி ஒரு பேனில் எடுத்து வச்சுக்கோங்க. நமக்கு இப்போ அரிசி பருப்பு நல்லா வெந்துருச்சு. குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லாவே வெந்திருக்கு. இதை நல்லா ஒரு தடவை மேஷ் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க. நல்லா மேஷ் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச பாகை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். அரிசி பருப்பு வந்து பாகோட நல்லா மிக்ஸ் ஆகி ஒரு திக் கன்சிஸ்டன்சிக்கு வர அளவுக்கு இதை நம்ம கொதிக்க விட்டுக்கணும். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இதை சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. கொதிக்கும் போதே நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச நட்ஸை இதில் ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டு மறுபடியும் ஒரு டூ டீஸ்பூன் கீயை ஆட் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், பொங்கல் நல்ல கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. பார்த்தாலே நமக்கு தெரியுதுல்ல. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சர்க்கரை பொங்கல் ரொம்ப சூடாக சாப்பிட்றத விட கொஞ்சம் ஆற விட்டு சாப்பிட்டோம்னா அந்த கன்சிஸ்டன்சியும் நமக்கு நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் நமக்கு நல்லா தெரியும். பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ டெம்டிங்காக இருக்குன்னு. இது ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் ஒன் ஹவர் தான் தேவைப்படும். ஸோ நீங்கள் ஈஸியாக அதை செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் இதே போல் செஞ்சு உங்கள் ஃபேமிலிக்கு சர்வ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.